நாற்பது பேர் உன் வீட்டுல வந்து நிற்பான். அப்ப நம்ம சொன்ன வாக்கு பளிச்சு போச்சுங்கிற மதமும் உனக்கு ஏறிடும்ல. நீ பெரிய சாமி கொண்டாட்டி ஆயிருவ அப்புறம். புரியுதா? பெரிய சாமி கொண்டாட்டிக்கு அடையாளத்துக்கு பக்கத்துல ஒருத்தர் இருக்கான், திரும்பி பாத்துக்கோ, நல்லா வணக்கம் போட்டுக்கோ.
சொல்ல சொல்ல சொல்ல
புரியுதா? இப்படிதான் வந்து நம்ம ஏமாறுறதுக்கு காரணம். அதெல்லாம் வந்து எல்லா வகையிலையும் இன்னும் நான் சுருக்கமா சொல்றேன் சாமியா. முருகன் கோயிலாகட்டும், விநாயகர் கோயிலாகட்டும், அம்மன் கோயிலாகட்டும், இப்படி நம்ம ஊர் கோயில்கள் பல கோயில்கள் இருக்கு இல்லையா? இந்த அத்தனை கோயில்ல எந்த கோயில்லையாவது பூசை வச்ச குடும்பம் உருப்படியாக இருக்குன்னு சொல்லு. இந்த கதைக்குள்ளே போக வேண்டாம். இந்த மாதிரி கோயில்கள் ஆலயத்துகள்ல தீவாரண காட்டுறவங்க கூட அவங்களுடைய குடும்பம் ஒண்ணுக்காகாது. புரிஞ்சுதா? அதுக்கு ஆ
ஐயர் மட்டும் ஐயர் ஐயர் ஐயர்
ஐயர் என்ன செய்யறா?
அவங்க வந்து ஊர் கோயில் அவங்க மாட்டாங்க.
வைக்க மாட்டாங்கல்ல,
பொதுத்தலம் மட்டும்தான்.
பெருந்தளத்துல மாத்திரம்தான் வைப்பாங்க. பெருந்தளத்துலதான் அவன் ஏமாத்த முடியும்.
அதிக ஆட்களை வருமானத்துக்காண்டி அந்த இடத்துல இருக்கு.
வருமானம் ஒண்ணு இருக்கும், ஏமாத்த முடியும். சரியா? சிறு வழிபாட்டு தளத்துல வந்து நீ கேள்வி நிறைய கேட்ப.
சொந்த கோயில் சொந்த ஊருனால
ஆமா, அங்கன்னா கேள்வி கேட்க மாட்டேன்.
அப்ப ஏமாத்துறவங்க வசதியாயிடும்.
அவனுக்கு ஏமாத்துறதுக்கு ஈஸியா இருக்கும். அவன் என்ன சொல்றானோ சமஸ்கிருதத்துல ரெண்டு வார்த்தை, அந்த சாமி நல்லா மந்திரம் பாடினாரான்னு சொல்லிட்டு நீ வந்துருவ. அந்த மாதிரி அவங்க போயிருவாங்க. அப்படி இருந்து அவங்க ஒரு வேலை செய்வாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை கழிப்பு கழிப்பாங்க. கோயில் பூஜாரியா இருந்தாலும் சரி, நம்ம இதுக்கு செய்யறாங்க இல்லையா, கர்ம காரியங்கள் பண்றாங்க இல்லையா, இந்த மாதிரி பண்றவங்க இவங்க எல்லாருமே ஆண்டுக்கு ஒரு முறை அதுக்கு உண்டான இதை செய்வாங்க.
மாத்தி போடுறாங்க. அதனால
இல்ல இல்ல பூநூல் மாத்தி அதை செஞ்சுட்டு தான் பூநூலே மாத்தி போடுவாங்க. ஆமா, என்னென்ன பாவங்களுக்குள்ள ஆளாயிருக்காங்களோ அந்த பாவத்தை நிவர்த்தனைக்கு ஒரு வழிமுறையை நடத்துவாங்க. அதை நடத்திட்டு முப்பதாவது நாள் தான் பூநூலே மாத்துவாங்க. அவன் அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை செய்யறான். நீங்க என்ன தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க சொல்லுங்க?
அப்ப நம்ம எப்படி வந்து அதுல வந்து நம்ம முன்னேறிட முடியும்? அப்போ அது வந்து ஆன்மீகம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. பக்திமா இருக்கும் ஒரு எப்படி சொல்ற, அது ஒரு ஈர்ப்பு, அவ்வளவுதான். ஈர்ப்புன்னு சொல்றதை விட ஒரு மோகம். இப்ப திருப்பதி போய் எல்லாம் திம்மு திம்மு திம்முன்னு குமிரானா அது ஒரு மோகம். ஐயப்பன் கோயில்ல போய் எல்லாம் பல லட்சம் பேர் குமிரானா அது ஒரு மோகம் இல்லையா? அதிகமான மக்கள் இறங்குறது எங்க? ஒண்ணு அந்த பக்கம் திருப்பதி, இந்த பக்கம் ஐயப்பன் கோயில்.
திருச்செந்தூர்ல அதிகமாயிடுச்சு.
திருச்செந்தூர்ல இப்ப பௌர்ணமிக்கு ஏதோ ஒரு நிகழ்வு நடத்தி ஏகப்பட்ட வேற கூட்டுறாங்க, சரியா?
திருப்பதியில விட அதிகரிப்பு அதிகரிப்பு திருச்செந்தூர் தான்.
என்ன கூட்டுறாங்க, அதுதான் மோகம்னு சொல்லிட்டு இல்லையா?
மாசம் மாசம் பௌர்ணமிக்கு கடல் ஆட்டோமேட்டிக்கா உள்வாங்கிறாங்க.
உள்வாங்கிறது நல்லது தானே.
உள்வாங்கி உள்ள இருக்கிற சிலையெல்லாம் வெளியே வந்துடுது.
உள்ள சிலையெல்லாம் ஒண்ணும் கிடையாது, பழைய சிலையை தூக்கி உள்ள போட்டது கிடக்கிறது அவ்வளவுதானே.
ஆனா பழைய சிலை தான், பழைய சிலை உடஞ்சது தான் வந்தது.
புதுப்பிக்க புதுப்பிக்க பழசை தூக்கி கடலுக்குள்ள போட்டுருவாங்க, சரியா? அது உள்வாங்கின நேரம் வெளியே இருந்தா சிலை வருதுன்னு நம்ம பார்த்துட்டு போக வேண்டியதான், அவ்வளவுதான். அது கடல் பகுதியில் இருக்கிறது, எல்லா பகுதியிலும் இருக்கிறது தான், புரிஞ்சதா? கடல் உள்ளுவாங்க உள்ளுவாங்க உன் நன்மை நினைக்கிறியா?
இல்ல இல்ல
ஒரு நாள் உங்களை வச்சு தாக்குறதுக்கு தான் அந்த வேலை, ஏமாத்துற வேலை தான் அது.
புலி பதுங்குற மாதிரி.
ஆமா, ஒரு நாள் வச்சு நீ அசால்ட்டா இருப்பில்ல, அதுதான் பௌர்ணமி பௌர்ணமிக்கு உள் வாங்கிரும்ல. போய் குமிய போற அடிச்சு தாக்க போகுது ஒரு நாளைக்கு, அதுதான் நடக்க போகுது. அதுக்காக முருகன் உள்ள கூட்டிட்டு போயிட்டாருன்னா சொல்ல முடியாது. ஆமா, அதனாலதான் நான் சொல்றது
சிவபெருமானுக்கு தானே சாமி அந்த ஆலயம் இருக்குது, உண்மையா இல்லையா?
புரியல எனக்கு நீ கேட்க.